அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸலாத்து வஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஸ்ஹபிஹி அஜ்மஈன். அம்மா பாத். ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அலீம் ஃபில் குர்ஆனில் மஜீத் பஅத அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். விண்ணையும் மண்ணையும் படைத்து அதில் உன்னையும் என்னையும் வாழ வைத்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள் மீதும் அவர்கள் அடிச்சுற்றிய பின்பற்றிய தாபிய தபா தாபியங்கள், குறிப்பாக இந்த உரையை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்கள் மீதும் என் மீதும் சாந்தியமும் சமாதானமும் என்றென்றும் இறங்கட்டுமாக. ஆமீன். இந்த உரையின் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்று சொன்னால், காருன் நபியின் கருணை உள்ளம். காருன் நபியின் கருணை உள்ளம் என்று சொன்னால், எல்லா மாதங்களிலும் எல்லா வாரங்களிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி பேசப்படுகின்றது. அவர்களின் வாழ்க்கை அலசப்படுகிறது, அவர்களின் வரலாறுகள் குறித்து ஆராயப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடி பொழுதும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நொடி பொழுதும் அவர்களின் பெயர் உலகம் முழுக்க உச்சரிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. உலக மக்கள் அதிகம் மொழிப்படும் வார்த்தை முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தை தான். உலகின் அதிகம் பேசப்படும் நபராக, அதிகம் எழுதப்படும் நபராக, அதிகம் விசுவாசம் கொள்ளப்படும் நபராக, அதிகம் நேசிக்கப்படும் நபராக, அதிகம் பின்பற்றும் நபராக இருப்பது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். உலகம் முழுக்க குழந்தைகளுக்கு அதிகம் சூட்டப்படும் பெயர்களின் ஐந்தாவது இடத்தில் இருப்பது அகமது என்று பெயர். நம்பர் ஒன்னாக இருப்பது முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று பெயர் தான். உலகின் தலை சிறந்த மனிதர் யார் என்று கூகுளில் கேட்டால் கூட முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று தான் பெயர், அதுவும் பதில் தருகிறது. எனவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருடம் முழுக்க எல்லா நாட்களும் பேசப்படுகின்றார்கள், எல்லா இடங்களிலும் பேசப்படுகின்றார்கள், எல்லா காலத்திலும் பேசப்படுகின்றார்கள், எல்லா மக்களும் பேசப்படுகின்றார்கள், எல்லா இனத்திலும் எல்லா மொழியிலும் பேசப்படுகின்றார்கள். அவர்களை பற்றி பேசாத, அவர்களின் பெயரை உச்சரிக்காத நாட்களும் இல்லை, ஆட்களும் இல்லை. அல்லாஹ் குர்ஆனிலே முழுக்க அவர்களை பற்றி பல இடங்கள் பேசுகின்றான். அதில் ஒரு இடம்தான் லக்கத் ஜாஅக்கும் ரசூலும் மின் அன்ஃபுசிக்கும் அஸீஸுன் அலைஹி மா அனித்தும் ஹரிசுன் அலைஹிம் பில் முஃமினீன ரவுஃபுன் ரஹீம். நம்பிக்கையாளர்களே, நம்முடைய ஒரு தூதர் நிச்சயமாக உங்களிடம் வந்திருக்கின்றார். அவர் உங்களில் ஒருவருக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு துன்பம் ஏற்பட்டால், நீங்கள் கஷ்டத்தை ஆளாகிவிட்டால் அது அவருக்கு மிக்க வருத்தமாகவே இருக்கும். அவ்வளோ தூரம் உங்கள் மீது அன்புடையவர், அன்றி உங்களுடைய நன்மையை பெரிதும் விரும்புகின்றவராகவும் நம்பிக்கையாளராகிய உங்கள் மீது மிக்க கருணையும் அன்பும் உடையவராக இருக்கின்றார் என்று அல்லாஹ் தனது குர்ஆனிலே கூறுகிறான். நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே இந்த ஆயத்தை. அதே போன்றுதான் தன் உம்மத்தின் ஒருவருக்கு ஒரு சிரமம் என்றால் அதை பற்றி அவர் கவலைப்படுவாரா என்று நாம் பார்க்க வேண்டும். கவலைப்படுவாரா இல்லையான்னு நாம் பார்க்க வேண்டும். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலில் கவலைப்படுவார்கள்.
அதே போன்று தான் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்து கொண்டிருக்கும் போது அவர்கள் தோழர்கள்லாம் கூட அமர்ந்திருந்தார்கள். அமர்ந்திருக்கும் போது ஒரு கூட்டம் வருகிறது. மூலர் என்ற ஒரு கூட்டம் வருகிறது. எப்படி வந்தார்கள் தெரியுமா? கிழிந்த ஆடையை உடுத்தி கொண்டு, கிழிந்த பெட்ஷீட்டை போத்தி கொண்டு, கழுத்தில் செருப்பை அணிந்து கொண்டு வந்தார்கள். வந்து என்ன சொன்னார்கள் தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு ஏதாவது உதவி செய்து விடுங்கள் என்று கேட்ட பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனது கவலை ஆளாகிவிட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வீட்டுக்கு சென்ற பிறகு சென்று யோசித்து விட்டு வெளியே வந்தார்கள். வெளியே வந்து பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களே, நீங்கள் பாங்கு சொல்லுங்கள் என்று சொன்ன பிறகு பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாங்கு சொன்னார்கள். பாங்கு சொன்ன பிறகு 2 ரக்காய் தொழுவ வைத்தார்கள். தொழுவ வைத்த பிறகு குத்துபாவுடைய மேடையில் ஏறி பிரச்சாரம் செய்தார்கள். என்ன பிரச்சாரம் செய்தார்கள் தெரியுமா? மனிதர்களே, ஒரு ஆத்மாவிலிருந்து உங்களை படைத்து அந்த ஆத்மாவிலிருந்து அதன் ஜோடியும் படைத்து பின்னர் அவ்விருவரிலிருந்து அதிகமான ஆண்களையும் பெண்களையும் வெளிப்படுத்தி பரவ செய்து உங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒருவருக்கொருவர் எவன் மூலம் உதவி பெறுவீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். மேலும் இரத்த பந்த உறவினர்களை ஆதரிங்கள். நிச்சயமாக அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான் என்று அந்த ஆயத்தை சொல்கின்றார்கள். சொன்ன பிறகு சகாபாக்கள் எல்லாம் அதை பார்த்து அந்த ஆயத்துக்கு விளக்கத்தை தெரிந்து கொண்டு சகாபாக்கள் எல்லாம் அவரவர் வீட்டுக்கு சென்று விட்டு பேரிச்சம்பழமோ துணியோ ஏதோ அவங்களால முடிந்த அளவு அவர்கள் கொண்டு வந்து குமித்தார்கள். குமித்த பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகம் ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அவர்கள் எங்கிருந்தோ வந்த அந்த மனிதர் மக்களின் வறுமையின் நிலையை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கவலை ஏற்படுத்துகின்றது. தன் தோழர்களால் அவர்களுக்கு உதவி கிடைத்த போது மகிழ்ச்சியானால் அவர்களின் முகம் மலர்கின்றது. நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. எங்கிருந்தோ அந்த மனிதர்களுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதவி செய்திருக்கின்றார்கள். அதே போன்று தான் நம்மளிடம் யாராவது உதவி கேட்டார்கள் என்று சொன்னால் நம்மளும் நம் உள்ளமும் கருணை உள்ளமாக இருக்க வேண்டும். நம்மளும் மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. அது மட்டும் இல்லை, ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் நாசமாகிவிட்டேன், நான் நாசமாகிவிட்டேன், நான் நாசமாகிவிட்டேன் என்று அவர் சொன்னார். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், தோழரே, நீ எதற்கு நாசமாகிவிட்டார் என்று சொல்கின்றாய், எதற்கு என்று சொல்லு அப்படின்னு கேட்கும்போது அந்த தோழர் சொல்கின்றார், யா ரசூலுல்லாஹ், நான் ரமலான் மாதத்தில் என் மனைவியுடன் நான் சேர்ந்து விட்டேன் என்று சொன்ன பிறகு அதற்கு நீ ஏதாவது இது பரிகாரம் செய்துவிட என்று சொல்லும்போது அதற்கு அவர்கள் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பிறகு அந்த மனிதர் ஓகே ரசூலுல்லாஹ், சரி ரசூலுல்லாஹ், செய்து விடுகிறேன், என்ன சொல்லுங்க ரசூலுல்லாஹ் கேட்கும்போது அந்த ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார், அடிமையை விடுதலை செய்துவிட என்று சொல்லும்போது என்னிடம் அடிமையே இல்லை ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பிறகு இரண்டாவதாக சொல்கின்றார்கள், நீ 2 மாதங்களுக்கு நோன்பு வைக்கிற அளவுக்கு உனக்கு சக்தி இருக்கின்றதா என்று கேட்கும்போது யா ரசூலுல்லாஹ் அந்த அளவுக்கு என்னிடம் சக்தி இல்லை யா ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பிறகு மூன்றாவதாக சொல்கின்றார்கள், 60 ஏழைகளுக்கு உனக்கு உணவளிக்கக்கூடிய வசதி இருக்கின்றதா என்று கேட்கும்போது இல்லையே ரசூலுல்லாஹ் என்று சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, இந்த விஷயத்திலே தான் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழகாக ஒரு விஷயம் செய்தார்கள். என்ன தெரியுமா? அவர்கள் வீட்டில் இருந்த பேரிச்சம்பழத்தை எடுத்துக்கொண்டு அந்த தோழரிடம் கொடுத்து, இந்த பேரிச்சம்பழத்தை யாராவது மக்காவில் இருக்கக்கூடிய யாராவது ஏழைகளுக்கு நீ கொடுத்து விடு என்று சொன்ன பிறகு அந்த தோழர் என்ன சொன்னார் தெரியுமா? யா ரசூலுல்லாஹ், என்னையை தவிர மக்காவில் யாருமே இல்லை யா ரசூலுல்லாஹ் ஏழை, அது கொடுக்கணும் பார்த்தீங்கன்னா எனக்கு ஒண்டி தான் அந்த பேரிச்சம்பழத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிரித்து கொண்டே அதை கொடுத்து விட்டார்கள். நீனே எடுத்துக்கப்பா, உன் குடும்பத்துக்கும் கொடுத்து விடுப்பா என்று சொன்ன பிறகு அந்த தோழர் போய்விட்டார். நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. அவர் தவறு செய்து விட்டார் என்று ரசூலுல்லாஹிடம் வந்து சொன்ன பிறகு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள். ஆனால் அவர் தான் கொடுக்க வேண்டும், அவர் பொருளிலிருந்து தான் பேரிச்சம்பழத்தை கொடுக்க வேண்டும். ஆனால் அவரே தவறு செய்து அவரிடமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேரிச்சம்பழத்தை கொடுத்து விட்டு நீ எடுத்துக்கொண்டு செல்லுப்பா அப்படின்னு சொன்னார்கள் என்று சொன்னால் நாம் இதை அதிகமாக புரிஞ்சு கொள்ள வேண்டும் சகோதரர்களே. அதே போன்றுதான் வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் ஆலமீன், உம்மை அகிலத்திற்கு அருட்கொடையாக அனுப்பியுள்ளோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே உலகத்தின் அத்தனை பேருக்கும் ரஹ்மத்தாக தான் இருக்கின்றார்கள். நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக நேசிக்க வேண்டும். எப்படியெல்லாம் பண்ணியிருக்கின்றார்கள், அவர்களுடைய கருணை உள்ளம் எப்படியெல்லாம் இருக்கின்றது, நாம் இதெல்லாம் அதிகமாக சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே. ஆனால் நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கின்றது? நம்முடைய உள்ளம் கருணை உள்ளமாக இருக்கின்றதா? ஏதாவது ஏழை மக்கள் ஏதாவது உதவி கேட்டு வந்தார்கள் என்று சொன்னால் நாம் உதவி செய்து கொள்கிறோமா? இல்லை. ஏதாவது உதவி கேட்கின்றார்கள், காசோ இல்லை பேரிச்சம்பழமோ ஏதாவது உணவு ஏதாவது அவர்களுக்கு கொடுக்கணும். ஆனால் அல்லாஹ் தாலா நம்மளை அது அதிகமாக நம்மளுக்கு கருணை உள்ளம் அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படியெல்லாம் கொடுத்தார்களோ அதே மாதிரியே நம்மளும் பின்பற்றி நம்மளும் கொடுக்க வேண்டும் சகோதரர்களே. அதே போன்று அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.